நெல்லை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து வார்டுகள் இருக்கின்றன. இதில் நாற்பத்தி ஐம்பத்தி ஓரு வார்டுகள் வந்து திமுக கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். நெல்லை மாநகராட்சியின் மேயராக சரவணன் பொறுப்பேற்ற நாளிலிருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளும் குளறுபடிகளும் அவரை சுற்றி முன்வைக்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற ஒவ்வொரு மாமன்ற கூட்டத்திலும் திமுக மேயர் சரவணனுக்கு எதிராகவே அந்த திமுக கவுன்சில் வந்து போர்க்கொடி உயர்த்தினார்கள். இதன் தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு தலைமையில் பலகட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அடுத்தடுத்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் அனைத்துமே வந்து தோல்வியிலேயே முடிந்த காரணத்தினால் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில் துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய கே நேருவை நேரில் சந்தித்து நெல்லை மாநகராட்சி மேயர் சரவணன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். அதிலும் உடன்படிக்கை எட்டாத காரணத்தினால் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக நெல்லை மாநகராட்சி மேயர் சரவணன் வந்து தனது பதவியிலிருந்து விலகுவதாக ஒரு ராஜினாமா கடிதத்தை மின்னஞ்சல் வாயிலாக நெல்லை கார்பரேஷன் கமிஷனராக இருக்கக்கூடிய தாக்கரே சுபம் ஞானதேவ் அவர் வந்து சமர்ப்பித்திருந்தார். அதன் அதனை அந்த கோரிக்கையை ஏற்று இன்று திங்கட்கிழமை காலை வந்து சிறப்பு மாமன்ற கூட்டம் நடைபெறும் என்று கார்பரேஷன் நெல்லை மாநகராட்சி தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. துணை மேயராக இருக்கக்கூடிய கே ஆர் ராஜு பொறுப்பு மேயராக தற்போது இந்த கூட்டத்தை நடத்தினார். மூன்று நிமிடங்கள் மட்டுமே இந்த கூட்டமானது நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்தில் வந்து பல முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. நெல்லை மாநகராட்சியின் மேயராக இருந்த சரவணன் ஏன் பதவி விலகினார் என்று அதிமுக தரப்பிலிருந்து கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மாதிரி அடுத்த சில நாட்களில் இது தொடர்பாக முழுமையான மாமன்ற கூட்டம் துணை மேயர் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லை மாநகராட்சி மேயர் சரவணன் வந்து பதவி விலகல் தொடர்பாக தற்போது நெல்லை மாநகராட்சி அலுவலகம் முழுமையும் ஒரு பரபரப்பான சம்பவமாக பார்க்கப்படுகிறது. மோகனப்பிரியா.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.